என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என்னவென்று நீ கட்டாயமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வயிற்றுக்குள் ஒருவள் வைத்த செய்வினையை உன் அப்பன் கருப்பன் நான் எடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன் அப்பனுக்கு நிச்சயமாக நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதை தெரிந்து கொள்ள நிச்சயமாக நீ முன்னே வர வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வயிற்றில் இருக்கின்ற இந்த செய்வினைக்கு சொந்தக்காரி இவள்தான். இவளை யார் என்று நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து, எத்தனை சோதனைகளை சந்தித்து நாம் என்றாவது வாழ்ந்துவிட மாட்டோமோ என்று சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு தான் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகளும் வேதனைகளும் சோதனைகளும் ஏற்பட்டிருக்கின்றது. எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது, எந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி சொல்லி என் குழந்தை அங்கே எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற சில மனிதர்களும் அடுத்தவர் வாழ்க்கையில் எப்படியாவது கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இவர்கள் நினைத்தது. இவர்கள் எவ்வளவு சுலபமெல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரவில்லை. ஏகப்பட்ட கஷ்டங்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தாண்டிதான் எப்போதுமே நீ இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நிலைக்கு வருவதும் உனக்கு மற்றவர்கள் உதவி செய்வதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒருவரால் உனக்கு செய்வினைகளை வைக்க முடியும், செய்வினைகளை உனக்கு ஒருவர் செய்ய முடியும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ சரி செய்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி சொல்லி என் குழந்தை எதற்கெடுத்தாலும் நீ பதற்றமடையாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அங்கு உன் அப்பன் கருப்பன் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே என்றாவது ஒரு நாள் நல்ல வழிக்கு உன்னை கொண்டு வந்து விடாதா, நல்ல வழிக்கு உன்னை அழைத்து சென்று விடாதா என்பதற்காக மட்டும்தான் தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ ஈடுபட்டிருக்கின்ற பல விஷயங்கள் இப்போது வரையிலும் உனக்கு நல்ல முடிவினை கொடுக்கவில்லை. நீ இது போன்ற விஷயங்களை எல்லாம் எப்போதும் நம்மோடு அன்றாடம் நடந்து செல்கிறார்கள், அன்றாடம் நம்மோடு பயணிக்கிறார்கள்.
என்று சிலர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களோடு நீ அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவரவர் எண்ணங்களும் அவரவர் உணர்வுகளும் அதற்கேற்பதான் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்தாலே போதும். ஆனால் இப்படியெல்லாம் நினைத்து நாம் வாழ நினைக்கின்ற நேரத்தில் நம்மை வாழ விடாமல் தடுப்பது யார் என்று என் பிள்ளை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். தன்னை வாழ விடுவது யார் என்று இங்கு யாருக்கும் புரிவதில்லை. எல்லோருமே மற்றவரின் வாழ்க்கையில் என்ன கெடுதலை செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் நான் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களும் சரியான நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் பெற்று கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். செய்வினைகளை செய்கின்ற அளவிற்கு ஒருவர் மனதில் தைரியம் இருக்கிறது என்றால் நாளை இவர்கள் எந்த விதத்தையும் செய்ய துணிவார்களா என்று மாறிவிடுவார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே அதனை இவர்கள் நிச்சயமாக செய்து முடித்து விடுவார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல செய்வினைகள் கோப கோளாறுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இந்த செய்வினை எப்படி வைத்தாள் என்பதையும் உன் அப்பன் உனக்கு சொல்கிறேன். அதன் பிறகு எப்படி இதிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன் என்பதையும் இந்த அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எப்போதுமே எதிர்மறையான எண்ணங்களோடும் சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவுதான் உன்னை நீயே எப்போதும் நல்லபடியாக தான் யோசிக்கின்றேன், நேர்மறையான விஷயங்களை பற்றி தான் யோசிக்கிறேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து உனக்கு இவர்களை மிகவும் அருகில் வர வைத்து விட்டதல்லவா? செய்வினைகள் செய்தது என்பது இன்று நேற்று நடந்த காரியம் அல்ல. இது பல நாட்கள் அவர்களுடைய நோட்டம். எத்தனையோ முறை உன் வாழ்க்கையில் நொறி நெருங்கி வந்து உனக்கு கெடுதலை செய்ய முயற்சி செய்ததுமே முடியாமல் போனார்கள். இப்போது எப்படியாவது இதனை செய்துவிட வேண்டும், எப்படியாவது இதனை ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நன்மைக்குரியதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எப்போதுமே உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்று இந்த நொடி பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட வேண்டும். நீ ஒருவரை நம்பி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் போதுதான் இது போன்ற சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது.
இது போன்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது என்றால் நீ நிச்சயமாக இதையெல்லாம் எப்படியெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உடனிருந்து கொண்டே ஒருவர் செய்கின்ற துரோகம் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதது. அதிலும் செய்வினைகளை உனக்கு இவர்கள் சரி செய்திருக்கிறார்கள். பார்த்தாயா, இந்த செய்வினையானது எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருவது அத்தனையுமே நன்மைக்குதான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கை உனக்கான தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சி என எல்லாமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கத்தான் செய்கிறது. ஆனால் நீ நம்பியவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொன்னார்கள். யாரிடத்திலிருந்து உனக்கு முக்கியமான ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்தாயோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு சாதகமாக எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டு உன்னை மேலும் மேலும் பல கஷ்டங்களுக்குள் ஆளாக்கி விட வேண்டும் என்று நினைத்தார்கள். மேலும் மேலும் பல துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியும் என்று நினைத்தார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எதை நோக்கி என்ன பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வயிற்றுக்குள் செய்வினை எப்படி சென்றது, உன்னுடைய வயிற்றுக்குள் இவர்கள் எப்படி செய்வினை வைத்தார்கள் என்றுதானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, கருப்பன் என்று உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை தெளிவாக புரிந்து கொள். நான் சொன்ன விஷயமானது ஒருவர் உன் மீது பொறாமை கொண்டு உன்னை பழி வேட வேண்டும் என்று எண்ணம் கொண்டு ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த பெண்ணினுடைய மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லாமல் தீ எண்ணங்களை முழுமையாக கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதற்கு பல முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, ஒருவருக்கு செய்வினைகள் வைப்பது என்பது சாதாரண காரியமல்ல. தெய்வத்தை தனக்கு துணையாக கொண்டிருப்பார்கள். அவ்வளவு எளிதில் செய்வினைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஆனால் என் குழந்தையே, ஒரு சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே இவையெல்லாம் உன் அருகில் வந்துவிடும். அதற்கு அவர்கள் உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறையான விஷயங்களை தான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு முதலில் கருப்பன் என்ன சொல்ல வருகிறான், இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி இருக்கிறார்கள், இதனால் உனக்கு என்ன நடந்தது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற வரையிலும் உனக்கு எந்த துன்பங்களையும் நான் அனு அனுமதிக்க மாட்டேன். இப்படியெல்லாம் உனக்கு இவர்கள் செய்ய முயற்சிகள் செய்தார்கள். அதனால் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, இந்த பெண்ணின் சுயரூபம் என்னவென்பதையும் உனக்கு வெளிப்படுத்தி காட்டத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் அவ்வளவு எளிதில் நம்மை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்று. ஆனால் இவர்கள் எப்போதுமே உன்னை மட்டும் அழிப்பதில் தன்னுடைய கவனத்தை வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அதை என்னவென்று நாம் நிச்சயமாக கவனிக்கத்தானே வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை சற்று நாம் உன்னிப்பாக தான் கவனிக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து எப்போதுமே என் பிள்ளை நீ தனக்கான நன்மைகளை தேடத் தொடங்கி கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நினைத்ததை நீ எல்லாம் விரைவாக பெற்று விடுவாய். ஒருவேளை உனக்கு செய்வினைகள் செய்திருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது என்றால் கருப்பன் சொல்வது உடனடியாக நீ செய்து பார். என் பிள்ளையே, இப்போது யார் என்ன பொருளை கொடுத்தாலும் அதனை வாங்கி சாப்பிடுவதை முதலில் நிறுத்து. என் பிள்ளையே, நல்ல எண்ணங்களோடு ஒருவர் கொடுத்திருந்தாலும் சரி, கெட்ட எண்ணங்களோடு ஒருவர் கொடுத்திருந்தாலும் சரி, இது போன்ற செய்வினைகளை செய்ய நினைப்பவர்கள் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் வேண்டுமென்றே கெடுக்க நினைப்பவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து விடுகின்ற என்கிறார்கள். எப்போதுமே உனக்கு நல்லதுதான் செய்ய நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று இவர்கள் எப்போதுமே யோசித்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் எப்படி இதனை தடுத்து நிறுத்தலாம் என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த செய்வினை என்பது உன் வயிற்றுக்குள் ஒருவர் கொடுத்த உணவின் மூலமாகத்தான் சென்றிருக்கிறது. அது எப்படி தெரியுமா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் வரையில் இந்த செய்வினைகள் என்பது பயமோ வேறு ஏதேனும் கஷ்டத்தையோ உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களோ இருந்து விடாது. ஆனால் கருப்பன் இருக்கின்ற இல்லத்தில் இது போன்று எதுவும் வந்து விடாது. எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் கொடுப்பதற்காகவும் தேவையில்லாமல் உன்னுடைய உடல்நிலையை கெடுப்பதற்காகவும் இது போன்ற சில விஷயங்களை சுற்றி இருக்கின்றார்கள். இதையும் செய்து கொண்டு தேவையில்லாத உணவுகளை யார் கொடுத்தாலும் எப்போதும் அதை நீ உண்ணக்கூடாது. கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா என் குழந்தையே? இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய மனதிற்குள்ளும் எப்போதும் சிந்தனைகள் இருக்கின்றது. நமக்கு வாழ்க்கையில் ஏதேனும் கஷ்டம் வந்து விட்டது, நம்மை எப்போதும் ஏதோ விஷயங்கள் ஆட்டி படைக்கிறது என்பது போன்ற ஒரு சிந்தனை எனக்குள் வந்துவிட்டது என்று என் பிள்ளை சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தகாரியானவள் இப்போது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவர்தான். தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்குள் தலையிட்டு கொண்டிருக்கின்றாள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று நோண்டி நோண்டி கேள்வி கேட்கிறாள். ஏதாவது ஒரு பொருளை உனக்கு கொடுத்து அதை நீ உண்ணும் வரை நின்று பார்த்து கொண்டிருக்கிறாள். அதாவது பல நாட்கள் கடந்தது, அது கெட்டு போனது என்று அது போன்று இருக்கின்ற பொருளை மட்டும்தான் உனக்குள் கொடுக்கிறாள் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த அப்பன் சொல்வது போல ஒரு வெற்றிலையும் ஒன்று இரண்டு அல்லது மூன்று என்று நல்ல மிளகையும் எடுத்துக்கொள். அதனை சேர்த்து சவித்து அந்த சாற்றை உன்னுடைய உய உடலுக்குள் நீ இறக்கிவிடு. என் பிள்ளையே, எப்பேற்பட்ட விஷயங்கள் விஷங்களாக இருந்தாலும் சரி, அது உன்னை விட்டு ஓடோடிவிடும். கருப்பன் எப்போதுமே உனக்கு நல்லதை நடத்துவான் என்று நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் இன்று நான் சொன்ன இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ இன்றே நீ செய்து பார். நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய வயிற்றுக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். தேவையில்லாமல் உனக்கு வேண்டுமென்றே துன்பங்களையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுக்கின்றவர்கள் எல்லாம் வாழ்க்கையை விட்டு விலகி விடுவார்கள். எப்போதும் எந்த நேரத்திலும் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை பற்றி என் பிள்ளை மட்டும் அதிகமாக சிந்திக்கின்றாய். ஆனால் யார் என்ன செய்தாலும் நமக்கு எதுவும் ஆகாது என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, கருப்பன் இப்போது சொல்வது என்ன தெரியுமா? எப்போதுமே யாரிடத்திலும் எந்த ஒரு பொருளையும் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது அது நல்லதற்கல்ல. அதிலும் குறிப்பாக செய்வினைகள் என்ற வார்த்தை உன் வயிற்றுக்குள் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு நமக்கு செய்வினைகள் இருக்குமா என்கின்ற பயமும் உனக்குள் வந்துவிட்ட பிறகு எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ யாரிடமும் எல்லாம் வாங்கிவிட்டு உண்ணக்கூடாது. இது போன்ற ஒரு சிறு சிறு விஷயங்களில் மட்டும் எப்போதும் என் பிள்ளை கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னிடம் சொல்வது புரிகின்றதா? வேண்டுமென்றே இவர்கள் செய்தார்களா? தெரியாமல் இவர்கள் செய்தார்களோ? உனக்கு வயிற்றுக்குள் இருக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக உன்னை வந்து எதுவும் செய்து விடாதபடிக்கு உன்னுடைய உடல்நிலையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட இந்த அப்பன் கருப்பன் உன்னோடு பயணிக்கிறேன் என்பது உன் நினைவில் எப்போதும் இருக்கட்டும். என் பிள்ளையே, இப்போது இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து இந்த வயிற்றுக்குள் இருக்கின்ற சீ செய்வினை செய்தவர்களை அடியோடு அழித்து விடப் போகிறேன். இது கருப்பனின் சத்திய வாக்கல்லவா?
உடனிருந்து உனக்கு ஒன்று சொல்லும், இதிலிருந்து உனக்கு வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டால் அதுவே போதுமல்லவா? தேவையில்லாத எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. தேவையில்லாததையெல்லாம் யோசித்து குழம்பாதே. கருப்பனுடன் இருக்கும்போது உனக்கு எல்லா நிலையிலும் என்ன நடந்தாலும் நான் முன்கூட்டியே உனக்கு அதனை சொல்லிவிடுவேன். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பத்திலிருந்து நான் மீட்டெடுக்க பாடுபடுவேன். உனக்கு வரக்கூடிய வேதனைகளும் சோதனைகளும் உன்னை நெருங்காமல் நான் நிச்சயமாக அதனை வேதனையிலும் இருந்து உனக்கு நான் தீர்வினை கொடுப்பேன். அதுபோல இன்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செவி கொடுத்து கேட்க வேண்டும். உனக்கு ஒருவர் செய்வினை பலமாக செய்து வைத்திருக்கிறார் என்றார் தினம் தினம் உன்னோடு பேசி பேசியே இந்த செய்வினைகளை உனக்கு அதிகரித்து தந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் உனக்கு நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் இவர்கள் அதிகமாக மனதிற்குள் எண்ணம் கொண்டு இருக்கும் போது இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாகும் எதுவாகும் என்பதையெல்லாம், எது நடந்தது என்ன நடந்தது என்பதையெல்லாம் யோசித்து யோசித்து நமக்கு இந்த இடத்தில் நடக்க வேண்டும் என்பதை சிந்தித்து அத்தனையும் நாம் சரியாக புரிதலோடு எதிர்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் நடந்து கொண்ட விதமும் இவர்கள் உன்னிடம் பேசிக்கொண்ட விதமும் இன்று உனக்கே எதிராக திரும்பிவிட்டது. நீ சொல்லிய ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு தெரிந்ததோடு மட்டுமல்லாமல் இவர்கள் அதையே அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, கருப்பன் இருக்கும்போது நீ எதையும் நினைத்து மனம் வருந்தப்பட வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும் போது எதை பற்றியும் சிந்தித்து என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது. நான் இருக்கும் இடங்களில் நிச்சயமாக உன்னுடைய சூழ்ச்சிகள் முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். நீ தெய்வத்தின் துணை கொண்டு தெய்வத்தின் அருள் பெற்று கொண்டு வெற்றி பெடு பெற்று விடுவாய் அல்லவா? தெய்வம் இருப்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக புரிதலை உனக்கு கொடுத்து உன்னை மேலும் மேலும் வாழ செய்துவிடும் என்பதை மறந்து விடாதே. அதனால் இதையெல்லாம் இவர்கள் நடத்தத்தான் செய்வார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதை முதலில் நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்து சொல்ல வேண்டும். உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் சரியாக புரிய வைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள். தெரிந்தோ தெரியாமலோ இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவோ நடந்திருக்கிறது, எதுவோ நடந்திருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ இனியும் நீ குழம்பாதே. எதிர்பாராத விஷயங்கள் பல நமக்கு எப்போதும் சரியாகவே நடக்கும். ஆனால் சில நேரங்களில் சில இடங்களில் இந்த வாழ்க்கை சில விஷயங்களை நமக்கு மிகவும் அதிகமாக காயப்படுத்தி கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே.
தெய்வம் எப்போதும் தெய்வம் இருக்கும் இடமும் உனக்கு எப்போதும் நல்லது நடந்துவிடும் அல்லவா? அப்படிப்பட்ட நல்லது உனக்கு நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல விஷயம் எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுதியாக கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை அதை தானே இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னுடைய வைக்கின்ற ஒவ்வொரு பாதையிலும் உன்னை வழி நடத்த தடுமாறி வைக்க வேண்டும் என்று இவர்கள் நிச்சயமாக முயற்சிகளை செய்கிறார்கள். எந்த இடத்திலும் நீ சரியாக சென்று விடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் என்னவென்று எதுவென்று எடுத்து சொல்லும் இந்த நேரம் இந்த அப்பன் கருப்பன் உடனிருந்து உனக்கு அத்தனையும் சொல்லி தருவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்தது நடந்தது. இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்பாராத என் பிள்ளை ஏமாற்றம் கண்டதும் நீ தொலைத்ததெல்லாம் என்னவென்று நான் அறியும் போது இனி எதற்கும் என் பிள்ளை பதற வேண்டாம். கருப்பன் இருக்கின்ற இடத்தில் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டு இனி உனக்கு வரக்கூடிய நன்மைகளை நீ கட்டாயமாக தெரிந்து கொண்டால் அதுவே போதும். தெய்வம் நமக்காக எதையும் சொல்லி தரும் என்கின்ற பாடம் உனக்கு போதும் அல்லவா? இந்த தெய்வம் நம்மை வழிநடத்தும் என்ற விஷயம் போதும் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் அதை தான் உனக்கு மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பனின் அருளோடும் அன்போடும் உனக்கு நல்லது நடக்கிறது என்று தெரிந்ததுமே இவர்கள் என்னை வணங்காமல் தடுத்து நிறுத்துகிறார்கள். என்னுடைய வார்த்தைகளை கேட்க விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள். எங்கே என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விட்டது என்றால் உனக்கு நேர்மறையான விஷயங்கள் வந்துவிடும் அல்லவா? உனக்கு நேர்மறையான சிந்தனைகளும் நேர்மறையான எண்ணங்களும் அதிகரித்து வந்துவிடும் அல்லவா? இதுவெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உன்னை இதுவெல்லாம் சோதித்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறக்க கூடாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நான் இருக்கும்படி ஒவ்வொன்றிலும் தெளிவான புரிதல்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். தெளிவான சிந்தனைகளும் தெளிவான எண்ணங்களும் உன்னை தொடர்ந்து வந்துவிட்டால் அதுவே போதும். நிச்சயமாக இந்த கருப்பன் இருக்கும்போது யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக எந்த இடத்திலும் எந்த செய்வினைகளையும் செய்ய கொண்டு வர முடியாது. அதனால் நிச்சயமாக நீ நினைத்தால் இது போன்று அவர்கள் தருவதையெல்லாம் பெரிதுபடுத்திக் கொள்ளாமல் எல்லாம் துணிந்து விட்டால் நிச்சயமாக உன்னை சுற்றி ஏதாவது விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு எல்லாம் உன்னை தொடர்ந்து வருவதை உணர முடியும் என்பதை நீ நம்பு.
முதலில் உன்னுடன் இருக்கின்ற எண்ணங்களை நான் பார்ப்பேன். சரியாக இருக்கிறதா இல்லையா என்று எப்போதும் சரியில்லாமல் போகிறதோ அப்போதே தெரிந்து கொள்ள வேண்டும். யாரோ உன்னை அதிகமாக குழப்பிக் கொண்டிருக்கிறார் என்று, நேர்மறையான விஷயங்கள் உனக்கு நடக்காமல் தடுக்கிறார்கள் என்று, உனக்கான நல்ல விஷயங்கள் எதுவும் நடத்த விடாமல் இவர்கள் முன்னேன்று தடுத்து நிறுத்துகிறார்கள் என்று நான் நிச்சயமாக புரிந்து கொள்கிறேன். அதனால் தான் உடனடியாக கருப்பன் வந்து உனக்கு செய்வினை நடக்கும் இடம் எது, உன்னை ஆட்டி படைக்கும் விஷயம் எது என்பதை அப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சேவினை, வயிற்றுக்குள் இருக்கின்ற சேவனையை கண்டுபிடித்து இதனை முதலில் வெளியே எடுக்க வேண்டும் என்று, இதனை உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்ப வேண்டும் என்று அதை மட்டும் சரியாக நீ செய்ய வேண்டும் என்றால் முதலில் யார் பேச்சையும் கேட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. உனக்கான முடிவையை நீ தனித்து எடு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சரியாக செய்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. உனக்கு துன்பம் வரும்போது தெய்வத்திடம் சொல். மனிதனின் முன்னால் நின்று தேவையில்லாமல் உனக்குரிய பிரச்சனைகளை நீ அதிகப்படுத்தி கொண்டிருக்காதே. உன்னுடைய வேதனைகளை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன்னுடைய கஷ்டங்களை யாரும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் எப்போதும் நான் சரியாக கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். கருப்பன் இருக்கும்போது உனக்கு எல்லாம் தெளிவாக நடக்கும் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.